ஏழாம் வகுப்பின் இடைக்கால இந்திய வரலாற்று ஆதாரங்கள் பாடப்பகுதியில் அமைந்துள்ள முப்பது வினாக்கள். கொஸ்டின் நம்பர் ஒன்று. ஒன்று. இந்திய வரலாற்றில் கிபி பொது ஆண்டு எழுநூறு முதல் கிபி ஆயிரத்தி இரநூறு வரை தொடக்க இடைக்கால இந்திய வரலாறு என்று அழைக்கப்படுகிறது. இரண்டு. கிபி ஆயிரத்தி இரநூறு முதல் கிபி ஆயிரத்தி எழுநூறு வரையிலான காலப்பகுதி பின் இடைக்கால இந்திய வரலாறு என அழைக்கப்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் சி ஒன்றும் இரண்டும் சரி.
கொஸ்டின் நம்பர் இரண்டு. கடந்த காலத்தை மறுபதிவு செய்வதற்கு உதவக்கூடிய சான்றுகள் எத்தனை வகைப்படும்? சரியான விடை ஆப்ஷன் ஏ இரண்டு. ஒன்று முதல்நிலை சான்றுகள், இரண்டு இரண்டாம் நிலை சான்றுகள். கொஸ்டின் நம்பர் மூன்று. ஒன்று. முதல்நிலை சான்றுகள் என்பது பொறிப்புகள், கல்வெட்டுகள், செப்பு பட்டயங்கள், நினைவு சின்னங்கள், நாணயங்கள் ஆகியவை ஆகும். இரண்டு. இரண்டாம் நிலை சான்றுகள் என்பது இலக்கியங்கள், காலவரிசையிலான நிகழ்வுகள், பயணக்குறிப்புகள், வாழ்க்கை வரலாற்று நூல்கள், சுயசரிதை நூல்கள் ஆகியவை ஆகும். சரியான விடை ஆப்ஷன் சி ஒன்றும் இரண்டும் சரி. கொஸ்டின் நம்பர் நான்கு. அன்பில் செப்பேடு எந்த சோழ அரசனுடன் தொடர்புடையது? சரியான விடை ஆப்ஷன் சி சுந்தர சோழன். அன்பில் செப்பேடு சுந்தர சோழனுடன் தொடர்புடையதாகும். கொஸ்டின் நம்பர் ஐந்து. திருவாலங்காடு செப்பேடு எந்த சோழ அரசனுடன் தொடர்புடையது? சரியான விடை ஆப்ஷன் டி முதலாம் ராஜேந்திரன். திருவாலங்காடு செப்பேடு முதலாம் ராஜேந்திரனுடன் தொடர்புடையதாகும். கொஸ்டின் நம்பர் ஆறு. சோழர்களின் கிராம நிர்வாகம் பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு அமைந்துள்ள இடம்? சரியான விடை ஆப்ஷன் ஏ உத்திரமேரூர் கல்வெட்டு. சோழர்களின் கிராம நிர்வாகம் பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு உத்திரமேரூர். உத்திரமேரூர் கிராமம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. கொஸ்டின் நம்பர் ஏழு. நினைவு சின்னங்களில் வளைவுகள், ஒடுங்கிய வடிவ கோபுரங்கள், குவிமாடங்கள் ஆகிய புது வகையான கட்டிடக்கலைகளை அறிமுகம் செய்தவர்கள்? சரியான விடை ஆப்ஷன் சி டெல்லி சுல்தான்கள். டெல்லி சுல்தான்கள் புது வகையான கட்டிடக்கலைகளை அறிமுகம் செய்தனர். கொஸ்டின் நம்பர் எட்டு. தவறான இணையை தேர்ந்தெடு.
தவறான இணை ஆப்ஷன் பி ஒன்றும் மூன்றும் தவறானது. சரியான விளக்கம்: ஒன்றுக்கு கஜுராஹோ மத்திய பிரதேச மாநிலத்தில் அமைந்துள்ளது. மூன்று தில்வாரா ராஜஸ்தானில் அமைந்துள்ளது. கொஸ்டின் நம்பர் ஒன்பது. ஹம்பியில் உள்ள வித்தாலா, விருபாக்ஷா கோவில்கள் எந்த அரசர்களின் பங்களிப்பை பறைசாற்றுபவையாக உள்ளன? சரியான விடை ஆப்ஷன் டி விஜயநகர அரசுகள். ஹம்பியில் உள்ள வித்தாலா, விருபாக்ஷா கோவில்கள் விஜயநகர அரசர்களின் பங்களிப்பை பறைசாற்றுபவையாக உள்ளன. கொஸ்டின் நம்பர் பத்து. பெண் தெய்வமான லட்சுமியின் வடிவத்தை தங்க நாணயங்களில் இடம்பெற செய்தவர்? சரியான விடை ஆப்ஷன் டி கோரி முகமது ஆகும். பெண் தெய்வமான லட்சுமியின் வடிவத்தை கோரி முகமது தங்க நாணயங்களில் இடம்பெற செய்தார். கொஸ்டின் நம்பர் பதினொன்று. ஜிட்டல் என்னும் செப்பு நாணயங்கள் யாருடைய காலகட்டத்தை அறிந்து கொள்ள பயன்படுகின்றன? சரியான விடை ஆப்ஷன் சி டெல்லி சுல்தான்கள். ஜிட்டல் என்னும் செப்பு நாணயங்கள் டெல்லி சுல்தான்கள் ஆட்சி காலத்தை அறிந்து கொள்ள பயன்படுகின்றன. கொஸ்டின் நம்பர் பனிரெண்டு. டங்கா எனப்படும் வெள்ளி நாணயங்களை அறிமுகம் செய்தவர்? சரியான விடை ஆப்ஷன் ஏ இல்துமிஷ். டங்கா எனப்படும் வெள்ளி நாணயங்களை இல்துமிஷ் அறிமுகம் செய்தார். கொஸ்டின் நம்பர் பதிமூன்று. ஒன்று ஒரு ஜிட்டல் என்பது மூன்று புள்ளி ஆறு வெள்ளி குன்றுமணிகளை கொண்டதாகும். இரண்டு ஐம்பத்தி எட்டு ஜிட்டல் என்பது ஒரு வெள்ளி டங்காவுக்கு சமமாகும். சரியான விடை ஆப்ஷன் பி ஒன்று மட்டும் சரி. இரண்டிற்கான சரியான விளக்கம்: நாற்பத்தி எட்டு ஜிட்டல் என்பது ஒரு வெள்ளி டங்காவுக்கு சமமாகும். ஐம்பத்தி எட்டு இல்லை, நாற்பத்தி எட்டு. கொஸ்டின் நம்பர் பதினான்கு. பிருத்திவிராஜ ராசோ என்ற இலக்கியம் எந்த அரசர்களின் மன துணிச்சலை படம் பிடித்து காட்டுகிறது?
சரியான விடை ஆப்ஷன் டி ராஜபுத்திர அரசர்கள். பிருத்திவிராஜ ராசோ என்ற இலக்கியம் ராஜபுத்திர அரசர்களின் மனத்துணிச்சலை படம் பிடித்து காட்டுகிறது. கொஸ்டின் நம்பர் பதினைந்து. இஸ்லாமுக்கு முந்தைய காலகட்டத்தை சேர்ந்த ஒரே இலக்கிய சான்று எது? சரியான விடை ஆப்ஷன் டி ராஜதரங்கிணி. இஸ்லாமுக்கு முந்தைய காலகட்டத்தை சேர்ந்த ஒரே இலக்கிய சான்று ராஜதரங்கிணி ஆகும். கொஸ்டின் நம்பர் பதினாறு. ராஜதரங்கிணி என்ற நூலை எழுதியவர் யார்? ராஜதரங்கிணி என்ற நூல் எந்த நூற்றாண்டை சேர்ந்த நூலாகும்? சரியான விடை ஆப்ஷன் சி ஹல்ஹனர் ராஜதரங்கிணி என்ற நூலை எழுதினார். இது பதினோராம் நூற்றாண்டை சேர்ந்த நூலாகும். கொஸ்டின் நம்பர் பதினேழு. தவறான ஒன்றை தேர்ந்தெடு. தவறான ஒன்று ஆப்ஷன் டி கீத கோவிந்தம் கபீர்தாஸ். சரியான விளக்கம்: கீத கோவிந்தம் என்னும் நூலை எழுதியவர் ஜெயதேவர் ஆவார். கொஸ்டின் நம்பர் பதினெட்டு. யாருடைய காலம் பக்தி இலக்கியங்களின் காலம் என அழைக்கப்படுகிறது? சரியான விடை ஆப்ஷன் சி சோழர்கள். சோழர்களின் காலம் பக்தி இலக்கியங்களின் காலம் என அழைக்கப்படுகிறது. கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது. டெல்லி சுல்தானியத்தின் வரலாற்றை கூறுகின்ற அரசின் இசைவு பெற்ற முதல் நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் சி தாஜ் உல் மா அசீர். டெல்லி சுல்தானியத்தின் வரலாற்றை கூறுகின்ற மற்றும் அரசின் இசைவு பெற்ற முதல் நூல் தாஜ் உல் மா அசீர் ஆகும். கொஸ்டின் நம்பர் இருபது. ஒன்று நாலாயிர திவ்ய பிரபந்தம் நம்பியாண்டார் நம்பியால் தொகுக்கப்பட்டது. இரண்டு தேவாரம் நாதமுனியால் தொகுக்கப்பட்டதாகும். ஆப்ஷன் சி ஒன்றும் இரண்டும் தவறு. சரியான விளக்கம்: ஒன்று நாலாயிர திவ்ய பிரபந்தம் நாதமுனியால் தொகுக்கப்பட்டதாகும். இரண்டு தேவாரம் நம்பியாண்டார் நம்பியால் தொகுக்கப்பட்டதாகும். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று. தாஜ் உல் மா அசீர் என்னும் நூலை எழுதியவர்?
சரியான விடை ஆப்ஷன் ஏ ஹசன் நிஜாமி ஆவார். தாஜ் உல் மா அசிர் என்னும் நூல் டெல்லி சுல்தானியத்தின் வரலாற்றை கூறுகின்ற மற்றும் அரசின் இசைவு பெற்ற முதல் நூலாகும். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டு. இந்தியாவில் முகலாய ஆட்சியின் எழுச்சி குறித்து விவரிக்கின்ற நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் சி தாரிக் இ பெரிஷ்டா இந்தியாவில் முகலாய ஆட்சியின் எழுச்சி குறித்து விவரிக்கின்றது. கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூன்று. தபகத் இ அக்பரி என்னும் நூலை எழுதியவர்? சரியான விடை ஆப்ஷன் டி நிஜாமுதீன் அகமத். தபகத் இ அக்பரி என்னும் நூலை எழுதியவர் நிஜாமுதீன் அகமத் ஆவார். கொஸ்டின் நம்பர் இருபத்தி நான்கு. வரலாற்று ஆசிரியர்களின் கடமைகள் குறித்து கூறியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ காஃபிகான். அவுரங்கசீப்பின் அவைக்கள புலவரான காஃபிகான் வரலாற்று ஆசிரியர்களின் கடமைகள் குறித்து விவரிக்கின்றார். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஐந்து. கஜினி மாமுதின் சோமநாதபுரம் படையெடுப்பு குறித்து துல்லியமான தகவல்கள் கொடுத்தவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி அல்பரூனி ஆவார். கஜினி மாமுதின் சோமநாதபுரம் படையெடுப்பு குறித்து துல்லியமான தகவல்கள் கொடுத்தவர் அல்புருனி ஆவார். இவர் இந்தியாவில் பத்து ஆண்டுகள் தங்கியிருந்தார். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஆறு. ரிக்லா பயணங்கள் என்ற பயண நூல் எந்த வெளிநாட்டு பயணியின் நூலாகும்? சரியான விடை ஆப்ஷன் சி இபன் பத்துதா. ரிக்லா என்ற பயண நூல் இபன் பத்துதா என்ற பயணியின் நூலாகும். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஏழு. நிக்கோலோ கோண்டி, அப்துர் ரசாக், டொமிங்கோ பயஸ் ஆகிய அயல்நாட்டு பயணிகள் எந்த அரசை பற்றி முழுமையான விவரங்களை எழுதி வைத்து சென்றுள்ளனர்? சரியான விடை ஆப்ஷன் டி விஜயநகர அரசுகள். கொஸ்டின் நம்பர் இருபத்தி எட்டு. ஒன்று இபன் பத்துத்தா இத்தாலிய நாட்டு பயணி ஆவார். இரண்டு நிக்கோலோ கோண்டி மொரோக்கோ நாட்டு பயணி ஆவார்.
ஆப்ஷன் டி ஒன்றும் இரண்டும் தவறு. ஒன்றிற்கும் இரண்டிற்குமான சரியான விளக்கம்: ஒன்று இப்ன் பத்தூதா மொரோக்கோ நாட்டு பயணியாவார். இரண்டு நிக்கோலோ கோண்டி இத்தாலி நாட்டு பயணியாவார். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்பது. ஒன்று பதினாறாம் நூற்றாண்டில் பாபரின் பாபர்நாமா, அபுல் பாசலின் ஐனி அக்பரி அக்பர்நாமா ஆகிய நூல்கள் பாபர், அக்பர் இரு அரசர்கள் குறித்து முழுமையான விவரங்களை எடுத்துரைக்கிறது. இரண்டு பதினேழாம் நூற்றாண்டில் தனது வாழ்க்கை நினைவுகளாக ஜஹாங்கீர் எழுதிய தசுக் இ ஜஹாங்கிரி அக்கால கட்டடக்கலை வரலாற்றை பற்றி கூறுகின்றது. சரியான விடை ஆப்ஷன் சி ஒன்றும் இரண்டும் சரி. கொஸ்டின் நம்பர் முப்பது. ஒன்று தபகத் அரேபிய சொல். இதற்கு தலைமுறைகள் அல்லது நூற்றாண்டு என்று பொருள்.
இரண்டு தஜிக் பாரசீக சொல். இதற்கு சுயசரிதை என்று பொருள். மூன்று தாரிக் தாஹுஈக் அரேபிய சொல். இதன் பொருள் வரலாறு என்பதாகும்.
சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்றும் இரண்டும் மூன்றும் சரியானதாகும்.